ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பிரதோஷம் சக்தி வாய்ந்த இந்த ருத்ர மந்திரத்தை மூன்று முறை சொன்னாலே போதும், உங்கள் விருப்பத்தை அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க. அது என்ன மந்திரம், இந்த பிரதோஷத்தன்று சிவபெருமானை நாம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். இன்றைய நாள் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வளர்பிறை பிரதோஷம் வருகிறது. மாலை நான்கு முப்பது மணிக்கு மேல நீங்க பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நல்ல பலனை நம்மளுக்கு தரும். பொதுவாக தினமும் சிவனை நாம வழிபாடு செய்தாலும் இந்த பிரதோஷ நாள் அன்று இந்த பிரதோஷ நேரத்தில் சிவனை வழிபாடு செய்வது நம்மளுக்கு கூடுதல் பலனை அளிக்கக்கூடியது. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க இன்று மாலையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு உங்களால் ஆன பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், தயிர், தேன், திருநீர், இதுல உங்களுக்கு எது வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுத்துட்டு அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துல கலந்து கொண்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு. வில்வ இலையெல்லாம் இப்ப கோவிலுக்கு சிவ ஆலயங்களுக்கு வெளியிலேயே விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. பத்து ரூபாய் இருபது ரூபாய் தான் விற்கிறாங்க. நீங்க அதை வாங்கி கொண்டு போய் ஒரு சில கோவில்களில் நம்ம கையால போட சொல்றாங்க, ஒரு சில கோவில்ல அலோவ் பண்றது இல்லை. குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் சாத்திடுவாரு. இப்படி சிவபெருமானை மனதார நாம பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளுடைய விருப்பம் எதுவோ, நம்மளுக்கு நிறைய ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்குது. நல்ல மனைவி வேணும், நல்ல வாழ்க்கை துணை வேணும், நல்ல குழந்தைகள் நம்மளுக்கு பிறக்கணும், அதே மாதிரி சொந்த வீடு வேணும், நல்ல வேலை கிடைக்கணும். இது மாதிரியான ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும். நம்மளுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கு இந்த ருத்ர மந்திரத்தை மூன்று முறை நாம சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்வது கூடுதல் பலனை நம்மளுக்கு அளிக்கும். நீங்க வீட்டில இருந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், இல்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அதை நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நீங்க வீட்டுல இருந்து இந்த மந்திரத்தை சொல்றீங்க அப்படின்னா கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து நீங்க தரை வெறும் தரையில் அமராமல் ஏதாவது ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சு அந்த துணிக்கு மேல உட்கார்ந்து நீங்க வந்து அமைதியா அந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லணுங்க. இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படிங்கிற இந்த ருத்ர மந்திரத்தை நீங்க வந்துட்டு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. நான் குறைந்தது மூன்று முறையாவது சொல்லணும்னு சொல்லியிருக்கிறேன். மூன்று முறை மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா கணக்கு கிடையாது. நான் எண்ணிக்கை இல்லாம நான் பிரதோஷ நேரம் முழுவதும் நான் சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். எப்பவுமே ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, எண்ணிக்கை அப்படிங்கிறது மந்திரங்களுக்கு கணக்கு கிடையாது. நாம எத்தனை முறை அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படும். அதனால வாய்ப்பு இருக்குது, நேரமெல்லாம் எங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் சண்டேங்கிறதுனால ஃப்ரீயாக தான் இருக்கிறோம். நாங்கள் வந்து நல்லா நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யுங்கள். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்னால சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய ஏதாவது ஒரு விருப்பத்தை, ஏதாவது ஒரு ஆசையை வந்து சிவனிடம் சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சிவபெருமானை நினைச்சு நான் பிரார்த்தனை பண்றேன்னா அந்த வேலை என எனக்கு வந்து கிடைச்சா நான் எந்த அளவுக்கு ஹாப்பியா இருப்பேனோ அந்த மைண்ட் செட்ல சிவபெருமானை நாம வழிபாடு செய்து அந்த மந்திரத்தை, இந்த ருத்ர மந்திரம் இருக்குது பாத்தீங்களா, இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்து வீட்டுல நீங்க வழிபாடு செய்யறீங்கன்னா தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்க அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல தான் நான் செய்யறேம்மா அப்படின்னா நீங்க அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டு கூட இந்த மந்திரத்தை நீங்க பாராயணம் பண்ணிட்டு நேரம் உங்க வீட்டுக்கு வந்து அதற்கப்புறம் நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் போது நாம என்ன நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அது கட்டாயம் உங்களுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இயற்கைக்கு புறம்பாக நீங்க எதையுமே பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இப்ப வேலை கிடைக்கணும், குழந்தை வர வேணும், தீராத நோய் தீரணும், ஆஹ் தொழில் வளர்ச்சி அடையணும், இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டிக் கொள்ளலாம். இயற்கைக்கு புறம்பான விஷயத்தை நீங்க எப்பொழுதும் செய்யக்கூடாது. செய்தாலும் அது நிறைவேறாது. அதனால உங்களுடைய நியாயமான ஆசைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னா கட்டாயம் இன்றைய நாள் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. இதற்கு நேரமெல்லாம் கணக்கு கிடையாது. நம்ம பிரதோஷ நேரத்துல தான் சொல்லணுமா அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நாங்கள் ஃப்ரீயாக தாம்மா இருக்கிறோம், எட்டு மணிக்கு மேலே தான் நாங்கள் ஃப்ரீயாவோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. உங்க பூஜை அறையில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு சிவனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க கேட்டதை சிவன் கொடுத்துருவார். சிவன் மட்டும் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நம்மளை இவங்க வந்து தவம் செஞ்சு இந்த ஒரு வரத்தை கேட்குறாங்க, இவங்களுக்கு கொடுத்தா இவங்க இதை நல்லபடியா யூஸ் பண்ணுவாங்களா, அதையெல்லாம் எதையுமே பார்க்க மாட்டார் சிவன். அவரை யார் ஒருவர் மனமுருகி பிரார்த்தனை பண்ணி கேட்குறாங்களோ அவருடைய பிரார்த்தனைக்கு மெய்சிலிர்த்து போய் அவர் என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். இவருக்கே அது ஒரு சில வரங்கள் கொடுத்துட்டு ஆபத்தா வந்து முடிஞ்சிருக்குது. அந்த அளவுக்கு அவர் அதையெல்லாம் யோசிக்க மாட்டார். அவருக்கு வேண்டியது நம்பிக்கையோட தூய்மையான பக்தி மட்டுமே. அந்த பக்தியோட நாம சிவனை என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். நம்முடைய விருப்பத்தையும் ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்ட இந்த ருத்ர மந்திரத்தை வந்து நிறைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி தவம் செய்து அவர்களுடைய விருப்பத்தை அவங்க நிறைவேற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்களும் சொல்லி சிவபெருமானினுடைய ஆசையை அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.